எல்லோருக்கும் காலை வணக்கம். நம்ம வீடியோவில் நிறைய பார்த்திங்கன்னா எங்களுக்கு விவசாய நிலம் இல்லை, அதனால் இல்லைனா விவசாயம் பண்ணணும்னு தான் ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வயக்குள்ளே நுழையிறோம். நுழையும் போது பார்த்திங்கன்னா ஒரு வாழைத்தார் சாஞ்சு விழுந்திருக்கு. அங்கே பார்த்த உடனே பக்கு பக்கு பக்குன்னு அடிச்சிட்டு வருது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா பிஞ்சு மூடு, அதாவது ஒரு அரை வளைச்சலில் சாஞ்சிருந்துச்சி அப்படின்னா இது ஒரு வெட்டுத்த கண்டிஷன் வந்துட்டு, அதாவது அரை விளைச்சலில் சாஞ்சிருந்துச்சி அப்படின்னா நமக்கு நஷ்டமாயிரும். ஆனால் பரவாயில்ல, நல்லா தார், அதாவது அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் தான் சாஞ்சிருக்கு. இப்படி பார்த்திங்கன்னா நேற்று காலையில் நம்ம வேலைக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம பக்கத்து விவசாயி, நம்ம சொந்தக்காரங்கனே வச்சுக்கிடுவோம். அவங்க ஒரே இடத்துல 4 ஏக்கர் ஒரே இடத்துல, அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே ஒரு வயா, அங்கே ஒரு வயா, அங்கே ஒரு வயா, அப்படியே 3 இடத்துல தனித்தனியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரே இடத்துல 4.5 ஏக்கர் 4 ஏக்கர் பக்கம் இருக்குது. அவங்கக்கிட்ட நீங்கள் என்னப்பா படிச்சிருக்கீங்க என்ன ஏதுன்னு நம்ம விசாரிக்கிறோம். பார்த்திங்கன்னா அப்போவே ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாலேயே 12ஆம் கிளாஸ் பாஸு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் கிளாஸ் ஃபெயிலு. அப்போது ஏன்பா நீங்கள் படிச்சுட்டு நல்ல வேலைக்கு வசதி வாய்ப்பெல்லாம் இருக்க போகலையான்னு கேட்குறோம். அப்போது நமக்கு ஊரை சுற்றுறது விவசாயம் பண்ணுறது ஜாலியாக தெரிஞ்சுது. இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் இப்போ நீங்கள் ஓனர் தானே அப்படின்னு கேட்குறோம். ஓனராக இருந்தாலும் இங்கே வர கஷ்டம் நஷ்டம் பல விஷயம் இருக்குப்பா, முடியலை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாப்புல. இல்லாதவங்களுக்கு இருக்கிற பொருள் மேலே ஆசை, இருக்கிறவங்களுக்கு இல்லாத பொருள் மேலே ஆசை. இப்போ தூரமாக இருந்து பார்க்கும்போது இங்கே நடக்கிற விஷயம் எல்லாமே ஈஸியாக தெரியும். ஆனால் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயும் 1000 கஷ்டம் இருக்குது. படிப்பு ரொம்ப முக்கியம், விவசாயம் அதை விட முக்கியம். நிறைய பழகணும், பழகிக்கிட்டே இருக்கணும். அதாவது கடவுள் எரிதவங்க கையில் கல்லை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவாங்க. எரிய தெரிஞ்சவங்க கையில் கல் இருக்காது, எரிய தெரியாதவர்கள் கையில் பார்த்திங்கன்னா நிறைய கல் இருக்கும். சின்ன வயசுலேயே நம்மளே பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் அதெல்லாம் எரிய போராட்டத்தில் பார்த்திங்கன்னா எரிய தெரியாத சின்ன சின்ன குட்டி பசங்க நிறைய கல் வச்சுருப்பாங்க. நம்ம எரிவோம், நம்மக்கிட்ட கல் இருக்காது. அந்த மாதிரியாக. ஆனால் நம்ம தேடுனா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியாக தேடிக்கிட்டே இருக்கணும். அது வரைக்கும் அதுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நல்லா பழகணும். பழகிட்டோம் அப்படின்னா நமக்கான பொருள் வரும்போது அதை சிறப்பாக செய்வோம். இப்போ நம்மளும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பழகிக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் வேலைக்கு போகிறோம். அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான் இது. வேலையை விட்டுட்டு விவசாயம் பண்ணணும்னு ஒரு நாளும் நினைக்கலை. ஏன்னா அதுக்கான வயசு இது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இப்போ நல்லா உழைக்கணும். ஒரு 40 வயசுனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓரளவு சம்பாத்தியம் பண்ண வேண்டிய வயசே 40க்கு உள்ளே தான். 40 அதை கடந்துட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா வேலை வாங்க பழகிக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்களை அப்படியே பழகி வச்சுக்கணும். அப்போ நமக்கு உடம்புல உள்ள ரத்த ஓட்டம் குறையும், இப்படி பல விஷயம் வரும். அப்போ நம்ம முழு நேர விவசாயியாக மாறணும் அப்படின்னு கூட ஆசை இல்லை. பாதி நாள் வேலைக்கு போகணும், பாதி நாள் இங்கே முழுசாவே நம்ம விவசாயியாக மாறி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆசை. 14 வருஷம் பழகிக்கிட்டே இருக்கோம். இது 15 வருஷம் போய்கிட்டு இருக்குது. இன்னும் பழக நிறைய இருக்குது. ஏன்னா கட்டுறது கையளவு, கல்லாதது உலகளவுங்க மாதிரியாக நிறைய கற்றுக்கிட்டே இருப்போம். நிறைய எக்கச்சக்கமாக வேலையை பழகிக்கிட்டே இருக்கும். விவசாயம் மாத்திரம் இல்லை, நிறைய வேலைகள். ஒவ்வொரு வேலையுமே நமக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பலனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் எல்லா வேலையும் பழகுங்க, தப்பே இல்லை. இப்போ நம்ம விவசாயி ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப தீவிர கனவு. விவசாயி ஆகிட்டோம். வீடியோ எடுக்கிறதும் ஒரு கனவு தான், அதுவும் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்படி பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்ன வருதோ செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் நம்ம செய்கிற வேலையில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் எல்லா வேலையிலையும். ஆனால் அந்த ஒரே வேலையை நம்ம கையில் எடுக்கும்போது நல்ல பலன் இருக்கும். அதனால் நிறைய பழகணும், அப்புறமா அதுக்குள்ளே இறங்கி பண்ணணும். நமக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னு கவலைப்படக்கூடாது, கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம கேட்காமலே நம்ம அம்மா அப்பா ட்ரெஸ்ஸு நம்ம உழைக்கலை, அவங்களே வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆகும்போது அப்படியே நம்மளே வேலைக்கு போக ஆரம்பித்தோம். இப்படி பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நம்மளை தேடி வரும். நம்ம அதை தேடும்போது அந்த பொருளும் நம்மளை தேடிக்கிட்டு இருக்கும்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அந்த பொருள் உங்களையும் தேடிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அதை கனவு காங்கையில் தப்பு இல்லை. நமக்கான நேரம் வரும்போது அதை சரியாக பயன்படுத்தணும். அது வரைக்கும் பொறுமையாக தான் இருக்கணும். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.